ஓம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அன்பு மாணவ செல்வங்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? திருக்குறள் வகுப்பு இன்னைக்கு நம்ம வீடியோல பண்ண போறோம். முதல் குறள் எல்லார்கிட்டயும் புக் இருக்கு இல்லையா? எடுத்துக்கலாமா? ஆல்ரெடி நம்ம படிச்ச குறள் தான் ரிவைஸ் பண்ண போறோம். உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவது எல்லாம், நினைப்பது எல்லாம் உயர் உள்ளல், உயர்ந்ததாக நினைக்க வேண்டும். மற்றது, மற்றதுன்னா என்னது? ஒருவேளை அது வந்து அந்த உயர்வானது, அந்த மேன்மை பயனானது தள்ளினும், ஏதோ காரணத்தினால அப்ப நடக்காம போனாலும் தள்ளாமை, தள்ளாமைனா நீங்காத தன்மையை நீர்த்து உடையதாகும். உயர்ந்த எண்ணங்களா நினைக்கணும். ஒருவேளை உடனே நடக்காட்டியும், நம்ம காலத்துல நடக்காட்டியும் பின்னாடி அந்த எண்ணம் நிறைவேறியே தீரும். அதனால உயர்ந்த எண்ணங்களை எண்ணுவதை நிறுத்தக்கூடாது. நம்ம ஏதாவது ஒண்ணு திங்க் பண்ணாலே பெருசாதான் நினைக்கணும். திங்க் பிக், சின்னதா நினைக்கவே கூடாது. இதுக்கு நிறைய உதாரணங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம் ஆல்ரெடி வகுப்புல இல்லையா? அந்த சமூகத்திற்கு நாம் என்ன விதமான பங்களிப்பை செய்ய போகிறோம், நம்ம வந்து எப்படி ஒரு வாழ்க்கை வாழ போறோம், என்ன உயரத்தை எட்ட போகிறோம், மார்க் வாங்குறதா இருக்கட்டும், மேற்படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், நாளைக்கு வந்து சமூகத்திற்கு நம்ம செய்யக்கூடிய எல்லாத்துலயுமே வந்து பெருசா நினைக்கணும். அப்பதான் வந்து நன்றாக நம்மளால நம்முடைய மனம் வந்து விரிவடையும். சரியா? ரெண்டாவது குறளும் பார்த்தோம். நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். கலன்னு சொன்னா போட், படகு. காமக்கலன்னா விரும்பி ஏறுற போட். கெடு நீரார்னு சொன்னா வாழ்க்கையில கெட்டு போகணும், நான் நாசமா போகணும், உருப்படவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காரியத்தெல்லாம் செய்வாங்க. அவங்க விரும்பி ஏறுற படகு இது அப்படின்னு திருவள்ளுவர் உருவகமா சொல்றார். நாலு விஷயம் என்னென்ன ஞாபகம் இருக்கா? முதல் விஷயம் நெடுநீர். நெடுநீர்னு சொன்னா என்ன?
காலம் தாழ்த்தி செய்யறது, எல்லாத்தையும் வந்து இழுத்து செய்யறது. ஒரு நாள்ல செய்ய வேண்டிய வேலையை 4 நாள் இழுத்து செய்யறது. இப்படி 10 நிமிஷத்துல ஒரு ப்ராப்ளம் போட்டுடலாம், 1 hour உட்கார்ந்து அதை பண்ணிட்டே இருக்கிறது. குவிக்கா பண்ணணும். எந்த செயலி முக்கியமா இங்க என்னன்னா ஒத்தி போடக்கூடாது. இப்ப பண்ண மாட்டேன், அப்புறம் பண்ணிக்கலாம், அப்புறம் அப்படிங்கிற வார்த்தை யாருடைய வாழ்க்கையெல்லாம் இருக்கோ அவங்க வந்து முன்னேறது கஷ்டம்தான். நான் 2 விஷயம் சொன்னேன் உங்களுக்கு, போஸ்ட்போன்மெண்ட் வேற, ப்ரொக்ராஸ்டினேஷன் வேற. ஒரு வேலையை வந்து நியாயமான காரணத்தோட இப்ப செய்ய முடியல, நாளை காலையில செய்யறேன் அப்படின்னு ஒத்தி போடுறது போஸ்ட்போன்மெண்ட். இப்ப செய்யல, எப்ப செய்வேன்னு எனக்கே தெரியாது, எனக்கு மூடு இல்ல, எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு புக்கை எடுத்து அந்த பக்கம் வைக்கிறோம் பாத்தீங்களா, அது செய்யக்கூடாது. அது ப்ரொக்ராஸ்டினேஷன். நெடுநீர், காலம் தாழ்த்தி செய்யக்கூடாது. எல்லாத்தையும் ஒட்டி போடுறது, ரொம்ப ரொம்ப டிராகிங்கா அதே ஒரு வேலையை வந்து நீட்டி அப்படியே செஞ்சுட்டே போறது, தீர்க்க சூத்திரத்தா அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு சம்ஸ்கிருதத்துல. நெடுநீர் இருக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம் மறவி, மறந்து போகக்கூடாது. நீங்க எல்லாம் சொன்னீங்க மேக்ஸ்ல ஃபார்முலா மறந்து போகுது, தமிழ்ல செய்யுள் மறக்குது, கெமிஸ்ட்ரியில ஃபார்முலா மறக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சயின்ஸ்ல ஒன்னொன்னையும் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு இல்லையா? மறவி, மறக்க கூடாது. டியூட்டிஸ மறக்க கூடாது, வாழ்க்கையில நன்றி மறக்க கூடாது. ரொம்ப முக்கியமா படிக்கிற விஷயங்களை நன்றாக நினைவில் கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? திருப்பி திருப்பி எழுதி பார்க்கணும். கான்சென்ட்ரேஷனை வளர்த்துக்கணும்னா நம்மளுடைய ஸ்கிரீன் டைம், போன் டைமை குறைக்கணும். ஒரு நாளைக்கு அரை மணி நேரம், அதுக்கு மேல பார்க்க கூடாது. பார்த்தாலும் எஜுகேஷனல் வேல்யூக்காக பார்க்கணுமே தவிர என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பார்க்க கூடாது. நான் ரிவைஸ் பண்றேன், இதெல்லாம் நம்ம கிளாஸ்ல ஆல்ரெடி பார்த்திருக்கோம். முதல்ல என்னது? நெடுநீர், காலம் தாழ்த்தி செய்யக்கூடாது. ரெண்டாவது வந்து மறந்து போகக்கூடாது. மூன்றாவது மடினா சோம்பேறித்தனம். எந்த வேலையிலயும் இன்ட்ரெஸ்டே இல்லாம அப்படியே மச மச மசன்னு எரும மாடு மேல மழை பெஞ்ச மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இருக்கவே கூடாது. வாழ்க்கையில யாரெல்லாம் சோம்பேறியா இருக்காங்களோ உங்க வாழ்க்கையில உருப்படவே முடியாது. அதனால சோம்பல்ங்கிறது என்ன தெரியுமா செய்யும்? நான் சோம்பேறியா இருந்துட்டு போறேன், ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா கிட்ட செல்வமே இல்லாம போயிடும். மடியின்மைனே திருவள்ளுவர் ஒரு அதிகாரம் எழுதியிருக்காரு. யாரெல்லாம் சோம்பலா இருக்கானோ ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா அவன்கிட்ட பணமே இருக்காது, பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்துருவான்னு சொல்றாரு. அதனால மனசுல கவனமா வச்சுக்கணும். சோம்பேறித்தனம் கொஞ்சம் கூட சுறுசுறுப்பா இருக்கணும், சரியா? நான்காவது துயில்னா அளவுக்கு அதிகமான தூக்கம். காலையில 8 மணி 9 மணி வரைக்கும் தூங்குறது, ராத்திரி சரியா தூங்காம இருக்கிறது. அதனால ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் 8 மணி நேரம். பகல்ல தூங்கக்கூடாது. நீங்க எல்லாம் தூங்க மாட்டீங்க, ஆனாலும் கிளாஸ்லயும் அட்டென்டிவா இருக்கிறது, அலர்ட்டா இருக்கிறது, பிசிக்கலி பிரசன்ட் மென்டலி ஆப்சென்ட் அப்படி இருக்கக்கூடாது, சரியா? சோ 4 விஷயம் என்ன நம்ம தவிர்க்கணும்னா, காலம் தாழ்த்தி செய்யக்கூடாது, சரியா? மறந்து போகக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, அதிகமா தூங்கக்கூடாது. இதுக்கு ஆப்போசிட்டா 4 விஷயம் பார்த்தோம். உடனே இப்ப நினைச்சோன்னா உடனே செஞ்சு குயிக்கா முடிக்கணும். How quick, how best, how fast. டக்கு டக்கு டக்குன்னு சில பேர் பாத்தீங்கன்னா அப்படி ஆரம்ப டூனா டன் முடிச்சிருவாங்க. ரொம்ப அழகா இருக்கும் சில பேர் காரியம் பண்றது பார்த்தாலே வந்து. அது மாதிரி உடனடியாக இப்ப இன்ஸ்டன்டா எடுத்தா உடனே செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை, அப்படி இருக்கணும். ரெண்டாவது, மறந்து போகாம இருக்கிறதுக்கு நம்ம நிறைய ட்ரை பண்ணணும், முயற்சி பண்ணணும், எழுதி எழுதி பார்க்கணும், மனசுக்குள்ள சொல்லி பார்க்கணும். 10 வாட்டி 100 வாட்டி சொன்னோம் எழுதினோம்னா வராம போகாது, நம்மளால முடியும். சரியா? மூணாவது விஷயம், சோம்பேறித்தனம் இல்லைன்னா சுறுசுறுப்பா இருக்கணும். எல்லா நேரமும் ஆக்டிவா ஏதாவது ஒரு செயல். வீட்டுல இருந்தா கூட அம்மாட்ட போய் என்ன ஹெல்ப்மா, என்னம்மா ஹெல்ப் இல்ல, என்னம்மா செய்யணும், நான் பாத்திரம் கழுவி தரட்டுமா, நான் இது செய்யட்டுமா, துணி, நீங்களும் ஆசையா பண்ணுங்களேன், உடம்புல அப்படி ஒரு எனர்ஜி வரும். அப்படியே சோம்பலா இருந்தா நமக்கு எதுவுமே ஓடாது, உடம்பும் மனசும் மந்தமாகி போகும். இப்படி இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பா வேலை பார்த்து போய் டக்குன்னு ஒரு கோலம் போட்டு பாருங்களேன், ஒரு ஜம்ப் பண்ணி இவ்வளவு உற்சாகமா இருக்குல்ல, சுறுசுறுப்பா இருக்கணும். அப்புறம் எப்ப தூங்கணுமோ அப்பதான் தூங்கணும். கரெக்டா காலையில எப்ப எழுந்திருக்கணுமோ அப்போ அலாரம் இல்லாமே கூட எந்திரிக்கணும். சரியா? ரொம்ப அளவுக்கு அதிகமா தூக்கத்தை விரும்பக்கூடாது. இன்னும் 10 நிமிஷம், இன்னும் 5 நிமிஷம். சில பேர் பாத்தீங்கன்னா எழுந்திரிச்சிருவாங்க, அப்புறம் தூங்கிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப கெட்ட பழக்கம். எழுந்தோன்னா உடனே டக்குன்னு அடுத்த வேலையை பார்க்க கிளம்பிடுது. இந்த படுத்துக்கிட்டே மனசுல கற்பனைகளை ஓட விட்டோம்னா எவ்வளவு டைம் போகுதுன்னு நமக்கே தெரியாது. சரியா? அடுத்தது மூணாவது குறள் பார்த்தோம். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உழற்றுபவர். ஊழையும், என் கூட நீங்களும் சொல்லணும், கிளாஸ்ல சொல்லுவீங்க இல்லையா? 3 வாட்டி ஒரு ஒரு குறளையும் ரிப்பீட் பண்றோம், ஒரு ஒரு குறளையும் ரிப்பீட் பண்றோம். நீங்க புக் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு மனப்பாடமும் ஆயிருக்கு, என் கூட சேர்ந்து சொல்லுங்க. நீங்க நான் நிஜமாவே அங்க வந்திருக்கேன்னு நினைச்சுக்கிட்டே நீங்க இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உழற்றுபவர். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உழற்றுபவர். உலைவின்றி அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கூட மன உளைச்சலின்றி, மன தளர்ச்சியின்றி, சோர்ந்து போகாமன்னு அர்த்தம். தாழாதுன்னா தளர்ச்சி அடையாமல், தளர்ந்து விடாமல், உழற்றுபவர் முயன்று செயல் புரிபவர். ஊழையும் உப்பக்கம் காண்பர். ஊழ்னா சொன்னா என்னது? முன்வினை பயன், ஃபேட், விதி. விதியினால ஏதாவது வந்தா கூட அதை கூட நீக்கும் வல்லமை. உப்பக்கம்னா என்னது? ஆப்போசிட் ஆக்கிடுவாங்க. என்னுடைய விதி இப்படி இருந்தா கூட விதியை என்னால் என் முயற்சியால் மாற்ற முடியும்னு சொல்ற குறள் இது. யார் ஒருத்தங்க விடாம முயற்சி பண்றாங்களோ, உலைவின்றி தாழாது உழற்றுபர். உலைவின்றினா மனசுல வந்து டென்ஷன் இல்லாமன்னு அர்த்தம்.
இப்ப பாரு, டென்ஷன் வச்சுக்கவே கூடாது, ஸ்ட்ரெஸ்ஸே அவசியம் இல்ல. ஐயோ நான் எப்படி படிப்பேன், ஆவரேஜ் ஸ்டூடெண்டா இருக்கேனே, தேவையில்லை. முயற்சி பண்ணுங்க. ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். உழைவின்றி தாழாது. மனசுல டென்ஷனும் இருக்கக்கூடாது, அதுக்காக சோர்ந்தும் போயிடக்கூடாது. டென்ஷன்னால சோர்வு தான் வரும். மனச்சோர்வும் இருக்கக்கூடாது, டென்ஷனும் இருக்கக்கூடாது. ரெண்டுமே இல்ல. மன இறுக்கம் இருக்கக்கூடாது, மன அழுத்தம் இருக்கு, மனசு ஃப்ரீயா இருக்கணும். தாழாது உழற்றுபவர்னா நன்றாக முயற்சி செய்பவர். ஊழையும் உப்பக்கம் காண்பர். ஊழ்னு சொன்னா என்ன? முன்வினை. போன வாரம் ஒரு நல்ல அது ஒரு இன்சிடென்ட் சொன்னேன் உங்களுக்கு. ஒரு பெண் எப்படி வந்து காலை இழந்த ஒரு பெண் எப்படி எவரெஸ்ட் சிகரத்துல ஏறினா, அருணிமா சொன்னேன் இல்லையா, ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல. இதெல்லாம் உண்மை சம்பவங்கள். இதெல்லாம் இன்ஸ்பிரேஷன் நமக்கு. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம எந்த உயரத்தை வேண்டுமானாலும் அடைய முடியும். அதுக்கு நம்ம திருக்குறள் நமக்கு அதை கற்றுத் தருகிறது. இப்ப அடுத்த குறள் படிக்கலாம். இடும்பைக்கு இடும்பை படுப்பர். ரிப்பீட் பண்ணுங்க. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். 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 இடும்பைங்கிற சொல்லி இந்த குறள்ல 4 வாட்டி வந்திருக்கு. கவனிச்சீங்களா? எவ்வளவு ஈஸியா இருக்குல்ல? இன்னொரு வாட்டி சொல்லாமா? இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இடும்பை அப்படின்னு சொல்ற வார்த்தைக்கு துன்பம்னு அர்த்தம். நம்ம முன்னாடியே சொன்னேன், நம்ம திருக்குறள் படிக்கும் போது தமிழ்லயும் புது புது வார்த்தையெல்லாம் கத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இடும்பைன்னு சொன்னா என்னது? துன்பம். இடும்பைக்கு இடும்பை படாதவர். இடும்பைனா என்ன? துன்பம். துன்பம் வந்துருச்சு, துன்பத்திற்கு இடும்பை படாதவர். அந்த துன்பத்துக்கு கொஞ்சம் கூட கலங்கவே இல்லையா, அந்த துன்பத்துக்காக வருத்தப்படாம இருக்காராம். இடும்பைக்கு இடும்பை படாதவர். யார் ஒருத்தன் துன்பம் வரும்போது கலங்காம இருக்கானோ, தைரியமா நிக்கிறானோ, அவன் என்ன செய்யறானா, இடும்பைக்கு துன்பத்திற்கு இடும்பை படும், அந்த கஷ்டத்துக்கே கஷ்டம் கொடுத்துருது. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? யாரோ ஒருத்தங்க நமக்கு கஷ்டம் கொடுக்குறோன்னு வராங்க, நம்ம கஷ்டப்படல, அவங்க அந்த அந்த கஷ்டத்துக்கு கஷ்டம் கொடுத்துடுறோம். என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்னா, வாழ்க்கையில என்ன துன்பம் வந்தாலும் கலங்க கூடாது, தைரியமா இருக்கணும். உங்க எல்லாருக்கும் சுவாமி விவேகானந்தரோட சிந்தனை துளிகள் அந்த புஸ்தகம் கொடுத்திருப்பாங்க. குட்டி புக்கு நீங்களா வச்சிருப்பீங்க. நாங்களே கூட போன வருஷம் நிறைய பேர் நீங்க பிரைஸ் எல்லாம் வாங்கினீங்க அந்த சின்ன புஸ்தகம். அதை பத்தின ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம், ஒரு 3 நிஜமா நடந்த ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க, கவனமா கேளுங்க. உங்க ஏஜ் தான் இருக்கும் ஒரு பொண்ணு, ஒரு 10th படிப்பான்னு வச்சுக்கோங்களேன்.
10th 11th 12th students தானே நம்ம எல்லாரும், நீங்க எல்லாரும், சாரி. அந்த பெண் ஒரு 10th படிக்கிற குழந்தை. வீட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அவ எங்கேயோ வந்து ஒரு காம்படிஷன்ல இந்த விவேகானந்தரின் சிந்தனை துளிகள் அந்த புக், நான் சொல்றது வந்து ஒரு 15 வருஷம் முன்னாடி நடந்தது, நிஜமா நடந்த விஷயம். அந்த புக்குக்கு அவ 25 பைசா தான் விலை, இப்போ 1 ரூபா இருக்கு, அப்ப 25 பைசா தான் இருந்தது. அந்த புக்கை அவ பிரைஸா வாங்கியிருக்கா, வீட்டுல வச்சிருக்கா. ரொம்ப குடிசை வீடு, ரொம்ப கஷ்டம், அம்மா அப்பா எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, வீட்டுல நிறைய பேர் இருக்காங்க. ஏதோ பிரச்சனை, விஷம் குடிச்சு எல்லாரும் அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் இறந்துட்டாங்க, அம்மா அப்பா வீட்டுல எல்லாருமே இறந்துட்டாங்க. இந்த பொண்ணு மட்டும்தான் உயிரோட இருக்கா. உங்களால கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? அந்த மாதிரி ஒரு நமக்கு யாருக்குமே வரக்கூடாது இல்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வீட்டுல எல்லாரும் இறந்துட்டாங்க, இவன் மட்டும்தான் உயிரோட இருக்கா. விஷம் குடிச்சாங்களோ இல்ல ட்ரெயின்ல விழுந்தாங்களோ ஏதோ, ஆனா யாருமே இல்ல. ஒரு நாள் சாயங்காலம் பார்க்கும்போது வீட்டுல எல்லாரும் இறந்துட்டாங்க, போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க, ஒரே இதுவா இருக்கு, சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்கிற மாதிரி யாரும் இல்ல, நண்பர்கள் இல்ல. இந்த பொண்ணு தனித்து விடப்பட்டாள். வாழ்க்கையில என்ன செய்யறதுன்னு தெரியல, ரொம்ப பயமா இருந்தது, எப்படி வாழறது, ஸ்கூல் கூட முடிக்கல, நம்மள யார் பாத்துப்பா, நம்ம தனியா இருக்கிறது வாழ்க்கையில வந்து பாதுகாப்பா அப்படிலாம் யோசிக்கிறா அவ. அப்ப அவ நினைச்சா நம்ம இன்னைக்கு இறந்து போயிடலாம், பக்கத்துலதான் ரயில்வே ட்ராக்கு போய் விழுந்துடலாம், நம்ம நைட் யாரும் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் நம்ம போயிடலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களா இருப்பாங்க இல்லையா, யாருக்கும் தெரியாம நம்ம போய் தற்கொலை பண்ணிக்கலாம்னு மனசுல டிசைட் பண்ணிட்டா. அப்பதான் வீட்டுல எதேச்சும் அந்த சிந்தனை துளிகள் புக்கு அவ கண்ணுல பட்டுச்சு. எடுத்து அவர் படிச்சு பாக்குறா. சுவாமி விவேகானந்தர் வந்து எப்பேற்பட்ட வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்காரு. பலமே வாழ்வு, பலவீனமே மரணம், உன்னை பலவீனமானவன் என்று ஒரு பொழுதும் நினைத்துக் கொள்ளாதே சொல்றாரு இல்லையா? வீர வார்த்தைகள் இல்லையா? சும்மா வந்து நம்மள இது பண்றதுக்காக எழுதினதுல உள்ளத்திலிருந்து எழுந்த உண்மையான சொற்கள் அப்படியே தூக்கி நிறுத்திரும். செத்து போற ஒருத்தனுக்கு கூட நீங்க விவேகானந்தரோட வார்த்தைகளை சொன்னா அவனுக்குள்ள உயிர் வரதை நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட உயிரோட்டம் மிக்க வார்த்தைகள். முக்கியமா வந்து வாழ்க்கையில கஷ்டப்படுறவங்களுக்கு மா மருந்து வந்து சுவாமி விவேகானந்தரின் சிந்தனைகள் தான். அந்த சிந்தனை தொழில் புக்கை ஒரு 4-5 பேஜ் படிச்சா, படிச்ச உடனே அவளுக்கு வந்து நான் ஏன் வந்து சாகணும் அப்படின்னு தோணிடுச்சு. எனக்கு வந்து ஏதாவது ஒரு வழி பிறக்கும், நான் சாக மாட்டேன், கடவுள் எனக்கு வந்து உயிரை கொடுத்திருக்காருன்னா நான் வாழ்வேன் அப்படின்னு தைரியம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்களுக்கு நல்ல ஒருத்தவங்களோட உதவி அவங்க கிடைச்சது. கிடைச்சு அதுக்கப்புறம் அவங்க தையல் தொழில்லாம் அவங்களோட சேர்ந்து நிறைய செஞ்சு செஞ்சு உதவியாளரா வேலை பார்த்து ஒரு 4-5 வருஷத்துல இவங்களே ஒரு பெரிய தையல் கம்பெனி, கார்மெண்ட் ஃபேக்டரி ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க கீழே 20-30 பேர் வேலை பார்க்கறாங்க. நினைச்சு பாருங்க, ஒரு பொண்ணு தனி ஆளா சூசைட் பண்ணிக்க போன ஒரு பொண்ணு சுவாமி விவேகானந்தரோட வார்த்தைகளை கேட்டு உயிர் பிழைத்து, அதாவது நம்ம சாகக்கூடாதுன்னு முடிவு பண்ணி மிகச் சிறப்பாக வாழ்க்கையில முன்னேறினா தன்னம்பிக்கையோட இருக்கா அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம் அது. அப்ப அவ என்ன செஞ்சா? துன்பத்துக்கு துன்பம் கொடுத்துட்டா. அவளுக்கு ஒரு விதி இருந்தது, துன்பம் வந்தது, அந்த துன்பமே துன்பப்பட்டு போயிடுச்சு. துன்பத்துக்கு துன்பம்னா என்ன? துன்பம் போயிடுச்சுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், கஷ்டத்துக்கே கஷ்டம் கொடுத்துருவாங்களா? யாரு? இடும்பைக்கு இடும்பை படாதவர். இன்னொரு பாஷையில சொல்லாமா? இப்போ நீங்க எனக்கு ஏதோ ஒண்ணு குடுக்குறீங்க, ஒரு பழம் கொண்டு வந்து மேம் வச்சுக்கோங்க, நான் வாங்கிக்கலன்னா என்ன ஆகும்? நான் ரிசீவே பண்ணிக்கல, இல்லம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறேன். அப்போ நீங்க என்கிட்ட திணிக்க முடியாது, எவ்வளவு கொடுத்தாலும் நான் வேண்டாம்னு சொல்லுவேன். அதே மாதிரிதான் துன்பம் வந்தா நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சம் கூட அதனால பாதிக்கவே படக்கூடாது. வாழ்க்கையில துன்பம் என்பது இருக்கும், இன்பம் துன்பம்லாம் வாழ்க்கையில இயல்புதான், கஷ்டம்லாம் வரும். இப்ப நீங்களா சின்ன பிள்ளைங்க, இப்பதான் 10th 11th 12th school முடிக்கிறதுல இருக்கீங்க. போக போக வாழ்க்கையில பண பிரச்சனை வரும், மன பிரச்சனை வரும், உறவு பிரச்சனை, என்னென்னமோ வரும். அது எல்லா சூழ்நிலையிலும் ஒரு விஷயம் மறக்க கூடாது, தைரியமா இருக்கணும், துணிச்சலோட இருக்கணும். என்ன வந்தாலும் அங்க என்ன பண்ணணுமோ ஒரு கை பார்க்கணுமே தவிர மனம் சோர்ந்து விடக்கூடாது, மனம் உடைந்து போகக்கூடாது, தவறான முடிவுகளை உணர்ச்சி வசப்பட்டு எடுக்க கூடாது. நம்மளாம் எந்த ஸ்கூல்ல படிக்கிறோம்? சாரதாமாவோட ஸ்கூல்ல படிக்கிறோம், சுவாமி விவேகானந்தரோட ஸ்கூல்ல படிக்கிறோம். உனக்கு துன்பம் வரும் பொழுதெல்லாம் உனக்கு ஒரு அன்னை இருக்கிறாள் என்பதை நினைவில் கொள். சாரதாமா சொல்லியிருக்காங்களா? சாரதாமாவை மனசுல நினைச்சிட்டு அம்மா இந்த கஷ்டத்துல இருந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணினோம்னா கண்டிப்பா நமக்கு வழி கிடைக்கும். வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு தோணும் நமக்கு வந்து. அதனால இப்ப வந்து திருக்குறள் நீங்க இப்ப படிக்கிறது ஸ்கூலுக்கான விஷயம் மட்டும் இல்ல, வாழ்க்கை முழுக்க இந்த விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். நீங்க இது எல்லாருக்கும் சொல்லியும் கொடுக்கணும். உங்க கூட படிக்கிறவங்க, அப்புறம் எங்க போனாலும் மனசுல இந்த திருக்குறள் மனசுல தைரியத்தை உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும். அதுக்குதான் இதை நம்ம படிக்கிறோம், சரியா? யார் ஒருத்தன் துன்பத்தினால கொஞ்சம் கூட கலங்காம இருக்கானோ அவன் துன்பத்திற்கே துன்பம் கொடுத்து விடுகிறான். புரியுதா அந்த குறளோட அர்த்தம்? நீங்க ஒரு முக்கியமான வேலை பண்ணணும். என்னன்னா, இந்த புஸ்தகத்துல ரைட் சைடு இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாத்தையும் சேர்த்து எழுதினீங்கன்னா அந்த குறளோட அர்த்தம் வந்துரும். அதை கீழே எழுதி வச்சுக்கணும், அதுக்குதான் இடம் விட்டுருக்கும். அது எல்லா குறளுக்கும் நீங்க கீழே அதோட மீனிங் எழுதினீங்கன்னா உங்களுக்கு நீட்டா புரியும் அது என்னன்னு. பொழிப்புரைன்னு சொல்லுவாங்க. வேணும்ட்டு தான் நாங்க உங்களுக்கு இடம் விட்டுருக்கோம், நீங்க எழுதணுங்கிறதுக்காக. கையால எழுதினா நமக்கு மனசுல பதியும். ஆக இந்த குறளுக்கு என்ன அர்த்தம்? யார் ஒருத்தன் வந்து துன்பத்தினால கொஞ்சம் கூட பாதிக்கப்படாம கலங்காம இருக்கானோ அவன் துன்பத்திற்கே துன்பம் கொடுத்து விடுகிறான். சுவாமி விவேகானந்தருக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தது தெரியுமா வாழ்க்கையில? அவங்க வீட்டுல சாப்பாடு கூட இல்ல, அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறமும் அவர் வந்து இந்த நாடு முழுக்க பயணம் பண்ணும்போது எத்தனையோ விதமான அனுபவங்கள் அவருக்கு வந்து, எத்தனையோ அவமானங்கள்லாம் சந்திச்சாரு. வெளிநாட்டுக்கு போய் அதை விட அதிகமான அவமானங்களை சந்திச்சாரு. அவரோட ட்ரெஸ்ஸ பார்த்து, அவருடைய தலைப்பாகையை பார்த்து அவரை கிண்டல் பண்ணவங்க, அவரை பரிகாசம் பண்ணவங்க, அவர் வருத்தப்பட்டாரா? இல்லவே இல்ல, தைரியமா இருந்தாரு.
ஆனா அதாவது மன வலிமை, ஸ்ட்ரென்த் ஆஃப் மைண்ட் அதெல்லாம் இருக்கிறதுனாலதான் சுவாமிஜி அதெல்லாம் பேசுறாரு. அவர் மனசுல என்ன இருக்கோ அதெல்லாம் பேசுறாரு. அதனாலதான் அதெல்லாம் மந்திர சொற்களா இருக்காங்க இருக்கு. உலகத்துல எத்தனையோ பேர் பேசுறாங்க, எத்தனையோ பேர் புஸ்தகம் எழுதுறாங்க, எல்லாமே சுவாமி விவேகானந்தருடைய சொற்கள் மாதிரியா இருக்கு. அவர் துன்பத்திற்கே துன்பம் கொடுத்தவர். உங்க எல்லாருக்கும் அந்த குரங்கு கதை தெரியும். சுவாமிஜி என்ன செஞ்சார், ஒரு தடவை காசியில போயிட்டு இருக்கும்போது குரங்கு கூட்டம் ஒன்று அவர் துரத்திச்சு. சுவாமிஜி ஓட ஆரம்பிச்சார். அப்ப எங்கேயோ ஒரு சாது வந்து என்ன சொன்னார், ஓடாதே எதிர்த்து நில்னு சொன்னார் இல்லையா? கைய கட்டிட்டு அப்படி திரும்பி பார்த்தாராம், குரங்கெல்லாம் பயந்து ஓடி போயிடுச்சு. இவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த குறளுக்கு எவ்வளவு பொருத்தமா இருக்குல்ல அந்த இன்சிடென்ட். நம்ம தைரியமா இருந்தோம்னா துன்பம் காணாமல் போய்விடும், அவ்வளவுதான் விஷயம். நம்ம வந்து ஸ்ட்ராங்கா இருக்கோம்னு சொன்னா எந்த துன்பமும் நம்மை அசைக்க முடியாது. துன்பம்ங்கிறது பாலத்துக்கு அடியில போற தண்ணி மாதிரி போயிடும். நம்ம ரொம்ப அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பதபதச்சு நிக்க கூடாது. எல்லா நேரமும் நம்ம என்ன செய்யணும், உற்சாகத்தை விடக்கூடாது, ஊக்கத்தை விடக்கூடாது. எல்லா நேரமும் நான் ஸ்மைலிங்கா இருப்பேன், சியர்ஃபுல்லா இருப்பேன், சிரிச்சுக்கிட்டே இருப்பேன், என்ன கஷ்டம் வந்தாலும் ஒரு கை பார்ப்பேன் அப்படின்னு இருக்கணும். சரியா? அடுத்த குறள் படிக்கலாம். மடுத்த வாயெல்லாம் பகடன்னான், மடுத்த வாயெல்லாம் பகடன்னா. சரியா உச்சரிக்கணும். என் கூட சொல்லுங்க. மடுத்த வாயெல்லாம் பகடன்னா, மடுத்த வாயெல்லாம் பகடன்னான், உற்ற உற்ற இடுக்கண் இடர்பாடுடைத்து, இடுக்கண் இடர்பாடுடைத்து. தமிழ்ல அழகா உச்சரிக்கணும். நம்ம எல்லாம் பார்த்து படிங்க பார்க்கலாம். இந்த குறளை 5 வாட்டி சொல்ல போறோம், சரியா? என் கூட சேர்ந்து சொல்லுங்க. மடுத்த வாயெல்லாம் பகடன்னான், உற்ற இடுக்கண் இடர்பாடுடைத்து. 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 மடுத்த வாயெல்லாம், கடமுடான்னு இருக்குல்ல இந்த குறள். மடுத்த வாய்ன்னு சொன்னா தடைகள்லாம் எத்தனை தடை வந்தாலும், இங்க என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு காளை மாடு, எருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிறைய சுமையெல்லாம் தூக்கிட்டு போகும். வண்டியில கட்டியிருப்பாங்க. அது போகும்போதுல வழியில வந்து சக்கரம் எல்லாம் மாட்டிக்கும் சேருல, அதால போகவே முடியாது. அப்ப கூட என்ன பண்ணா அப்படியே இழுத்து புடிச்சு அப்படி போய் அது எங்க போய் நிக்கணுமோ அங்க போய் நிக்கும். ஏன்னா அங்க போனாதான் அதுக்கு தீனி எல்லாம் வச்சிருப்பாங்க, அதுக்கு தெரியும் இங்கேயே நின்னோன்னா அவ்வளவுதான், நம்மள அடிச்சு அடிச்சு காலி பண்ணிடுவாங்க. அந்த எருது வண்டி பாரம் எல்லாம் சுமக்கும் இல்லையா, அந்த காலத்து எக்ஸாம்பிள் எப்படி சொல்றாரு பாருங்க திருவள்ளுவர் வந்து. அதை சுமந்துட்டு போது சக்கரெல்லாம் மாட்டிச்சு மத்தவங்க வந்து எடுக்கணும்ல வெயிட் பண்ணாது, அதுவே அப்படியே இழுத்து புடிச்சு கட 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 கடன்னு ஓடி போய் நிக்குமா. அது மாதிரி மடுத்த வாயின்னு சொன்னா தடைகள் அனைத்திலும் தளர்வுறாது. மடுத்த வாயெல்லாம் என்னென்ன தடைகள் வந்தாலும் எல்லாத்துலயும் கொஞ்சம் கூட தளர்ச்சி அட. பகடுன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து வண்டியை இழுத்து செல்லும் வலிமை மிக்க எருது போல செயல் புரிபவன். பகடு, பகடுங்கிறது வந்து எருத குறிக்கும், காளமாடு. அண்ணான்னா அதை போல. மடுத்த வாயெல்லாம்னா தடைகள் எல்லாவற்றையும் தகர்த்து எறிந்து அப்படி செல்லும் தளர்வுறாமல் அறிவுபூர்வமான ஊக்கத்துடன். மனுஷனுக்கு தானே அறிவு இருக்கு, மனிதனுக்கு சொல்றாருங்க. பகடு அண்ணான் எருதை போல செல்பவன் உற்ற அவனுக்கு வருகின்ற வந்தடைகின்ற இடுக்கண் அவனுக்கு வருகின்ற துன்பம் இடர்பாடு உடைத்து துன்பத்தை உடையதாகிவிடும். அவனுக்கு வர துன்பம் தான்ப்பா துன்பப்படும். இந்த குரங்கு மாதிரி ஓடி போயிடுமே தவிர அவனை துன்பம் அசைக்காது, அவனை துன்பம் ஒண்ணுமே செய்யாது. ஏன்னா அவனுக்கு முயற்சி இருக்கு, அவனால செய்ய முடியும். நம்ம முன்னாடி குரல்லையே பார்த்தோம் இல்லையா, நம்ம காலம் தாழ்த்தி செய்ய போறது இல்ல, நம்ம வந்து மறக்காம எல்லாத்தையும் நன்றாக முயற்சி செய்ய போறோம், எழுதி பார்க்க போறோம், வாயால சொல்ல போறோம். சில சமயம் பாத்தீங்கன்னா நீங்க யார்ட்டையாவது சொல்ல போல நீங்க தனியா உட்காந்து வாயை விட்டு படிச்சு பாருங்களேன். உங்களுக்கு போர்ஷன்ஸே சொல்றேன், உங்க சப்ஜெக்டே வாயை விட்டு சத்தமா படிச்சு பாருங்க, எழுதி பாருங்க. நான் சில இதுல எல்லாம் பாத்திருக்கேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சாப்பாடு தட்டு எல்லாம் பின்னாடி ஃபார்முலா எழுதி வச்சிருப்பாங்க சில ஹாஸ்டல்ல எல்லாம். எல்லா நேரமும் ஞாபகம் வச்சுக்கணுமா அவங்க நிறைய விஷயம், எஸ்பெஷலி உங்களை மாதிரி பப்ளிக் எக்ஸாம் எழுதுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா. முயற்சி பண்றோம், நம்ம எப்படி பண்றோம், அந்த எருது மாதிரிதான். அப்படியே ஒரு இடத்துக்கு போய் நிக்கணும்னா அது வரைக்கும் சுவாமிஜி சொன்னார்ல, எழுமின் விழிமின் குறி சாரும் வரை நில்லாது உழைமின். ஓடு, அவ்வளவுதான், நிக்காத, கோ ஃபார்வர்ட், கோ ஃபார்வர்ட். அப்படி யாரு முன்னாடி போயிட்டே இருக்காங்களோ அந்த காளை மாடு மாதிரி வண்டி இழுத்துட்டு போற காளை மாடு என்ன வந்தாலும் சரி, என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, நான் அசரவே மாட்டேன், என்னுடைய குறிக்கோளை சென்று அடையாமல் நான் வந்து நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற எருது இருக்கே, அதுகிட்ட வந்து துன்பமே துன்பம், அதுக்கு வந்து கஷ்டம் கொடுக்கணும்னு அந்த துன்பமே துன்பப்பட்டு விடும். நம்மளாம் துன்பத்திற்கு துன்பம் கொடுக்கணும், கரெக்டா? நம்ம எல்லாரும் எப்பயுமே ஹாப்பியா இருக்கணும், சியர்ஃபுல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், இன்பமா இருக்கணும். துன்பத்துக்கு துன்பம் கொடுத்துடணும், துன்பத்துக்கு துன்பம் கொடுத்துடணும். கூட சொல்லுங்க, துன்பத்திற்கு துன்பம் கொடுப்போம். சொல்லுங்க, துன்பத்திற்கு துன்பம் கொடுப்போம். இடையறாது உழைப்போம், இடையறாது உற்சாகமாக உழைப்போம். ஆக இன்னைக்கு நம்ம படிச்ச ரெண்டு குறளும் என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கையில துன்பம் வந்தா கலங்க கூடாது, பயப்படக்கூடாது, ரொம்ப முக்கியமா பயப்படக்கூடாது, அதனால பாதிப்பு அடையக்கூடாது. என்ன வந்தாலும் சரி ஒரு கை பார்க்கணும், அந்த கஷ்டத்துக்கே கஷ்டம் கொடுத்துடணும்.
நம்ம பாதிக்கப்படாம இருக்கோம்னா அந்த கஷ்டம் வந்து தானே போயிடும். இந்த குரங்கு மாதிரி. குரங்கு நல்ல கதை பாருங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சுவாமிஜி எப்பேற்பட்ட ஒரு கதையை நமக்கு வந்து அவருடைய வாழ்க்கையில நடந்ததை சொல்றாங்க பாருங்க. ஆக இந்த விஷயத்தெல்லாம் நம்ம நன்றாக நினைவில் கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம 5 குறட்பா வரைக்கும் பார்த்திருக்கோம் இல்லையா? எல்லா குறளையும் ஒரு தடவை சொல்லுவோமா? ஃபர்ஸ்ட் லைன் சொல்லுவோமா? உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். ஊழையும் முப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உழற்றுபவர். ஊழையும் முப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உழற்றுபவர். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். படுத்தவாயெல்லாம் பகடன்னான் குற்ற இடுக்கண் இடர்பாடுடைத்து. மடுத்தவாயெல்லாம் பகடன்னான் குற்ற இடுக்கண் இடர்பாடுடைத்து. மடுத்தவாயெல்லாம் பகடன்னான் குற்ற இடுக்கண் இடர்பாடுடைத்து. 5 குறள் நல்லா மனப்பாடம் பண்ணிடணும். ரொம்ப முக்கியமா இதோட அர்த்தத்தை மனசுல ஞாபகம் வச்சுக்கணும். கீழே இதோட மீனிங்ஸை எழுதிக்கணும். அதை விட ரொம்ப முக்கியமா இந்த குறள்ல இருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படிங்கறத நான் அடுத்த கிளாஸ்ல வரும்போது சொல்லுங்க. இத பத்தின ஒரு கட்டுரை போட்டி, நிறைய போட்டி எல்லாம் நடத்த போறாங்க, நிறைய பரிசுகள்லாம் இருக்கு. போட்டி பரிசு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த குறள் வந்து ஆழமா நம்ம மனசுல என்ன விஷயத்த நம்ம மனசுல உண்டு பண்ணுது, நம்ம இத பத்தி என்ன நினைக்கிறோம், நமக்கு எவ்வளவு புரிஞ்சிருக்கு இந்த குறள். இப்ப உதாரணத்துக்கு வந்து நான் வந்து காலம் தாழ்த்தி செய்யக்கூடாதுன்னா எப்படி செய்யணும், அத பத்தி உங்களுக்கே நிறைய விஷயம் தெரியும். நான் உங்கள்கிட்ட கேட்க வேண்டியது நிறைய இருக்கு, அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். சரியா? நீங்க ஒன்னொண்ணுக்கும் வந்து இப்படி வந்து சோம்பேறித்தனம் இல்லாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், அதிகமா தூங்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், அப்புறம் வந்து மறக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், அதுக்கெல்லாம் டிப்ஸ் நீங்க தான் கொடுக்கணும். ஏன்னா நீங்க எல்லாம் பிராக்டிக்கலா படிச்சுட்டு இருக்கீங்க. சோ ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிங்க, ஹாப்பியா இருங்க, உற்சாகமா இருங்க, எதையும் மனசுல வச்சுக்காதீங்க.
எந்த துன்ப சிந்தனைகளும் வேண்டாம். இந்த எருது மாதிரி நம்ம வந்து உற்சாகத்தோட வாழ்க்கையில நம்மளோட குறிக்கோளை நோக்கி போவோம், உயர்ந்த விஷயங்களை சாதிப்போம். உங்க கிளாஸ் எல்லாம் எவ்வளவு பேர் சொல்லியிருக்கீங்க, ஒவ்வொருத்தரும் வந்து கலெக்டராக போறோம், டீச்சராக போறோம், பெரிய பெரிய ப்ரொஃபஷன் எல்லாம் சொல்லியிருக்கீங்க. அதை தாண்டி வாழ்க்கையில மிகச்சிறந்த மனிதர்களாக, நல்ல மனிதர்களா வாழணும் இல்லையா? எல்லாருக்கும் நல்லது செய்யறவங்களா இருக்கணும், சமூகத்திற்கே உயர்ந்த விஷயங்களை செஞ்சுட்டு போறவங்களா இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வாழ்வோம். அருள் அன்னையின் ஆசிகள் என்றும் நம்மோடு இருக்கட்டும். நம்ம அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.